ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் 2022 பிப்ரவரி முதல் போர் நடந்து வருகிறது. இருதரப்பிலும் லட்சக்கணக்கானவர்கள் இறந்துவிட்டனர். இனியும் உயிரிழப்புகளை அனுமதிக்க முடியாது என்ற நல்லெண்ணத்துடன் போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் பலகட்ட முயற்சிகளை எடுத்தார். ஆனால் ரஷ்யாவும் உக்ரைனும் முரண்டு பிடித்து வருவதால் டிரம்பே திணறி வருகிறார். ஒரு பக்கம் போர் நிறுத்தத்திற்கான சமாதான பேச்சுவார்த்தைகள் நடந்து வரும் அதே வேளையில் உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. உக்ரைனும் ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்து வருகிறது. உக்ரைனின் தாக்குதல் வழக்கமான போர் முறைகளிலிருந்து வித்தியாசப்பட்டு நிற்கிறது. அந்த ஸ்டைலில் இன்று Moscow வில் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ரஷ்ய ஆயுத படைகளின் வீரர்களுக்கான பயிற்சி இயக்குநரகத்தின் தளபதியாக பதவி வகித்து வந்தவர் லெப்டினன்ட் ஜெனரல் ஃபெனில் சர்வரோவ், வயது 56. நாட்டின் உயர் ராணுவ அதிகாரிகளில் ஒருவர். ஃபெனில் சர்வரோவ் இன்று காலை Moscow வில் உள்ள தன் வீட்டில் இருந்து அலுவலகத்திற்கு காரில் கிளம்ப தயாரானார். அப்போது அவரது காருக்கு அடியில் வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு பயங்கரமாக வெடித்து சிதறியது. இதில் சம்பவ இடத்திலேயே ஃபெனில் சர்வரோவ் பலியானார். தெற்கு Moscow வில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புக்கு வெளியே இந்த குண்டுவெடிப்பு நடந்துள்ளது. ஃபெனில் சர்வரோவ் காரை ஸ்டார்ட் செய்தபோது குண்டு வெடித்து சிதறியுள்ளது. லெப்டினன்ட் ஜெனரல் ஃபெனில் சர்வரோவ் படுகொலை செய்யப்பட்டதை நேரில் பார்த்தவர்களிடம் விசாரணை நடந்து வருகிறது. சம்பவ இடத்தில் உள்ள CCTV கேமராக்களை ஆராய்ந்து வருகிறோம். முதல் கட்ட விசாரணையின் அடிப்படையில் இந்த தாக்குதலை உக்ரைன் உளவுத்துறை நடத்தி முடித்துள்ளதாக தெரியவந்துள்ளது என ரஷ்யாவின் பிரதான குற்றவியல் புலனாய்வு அமைப்பான RICயின் செய்தி தொடர்பாளர் ஸ்வெட்லானா பெட்ரென்கோ தெரிவித்தார்.
Следственным комитетом России возбуждено уголовное дело об убийстве в связи с подрывом автомобиля на улице Ясеневой в Москве, в результате которого погиб начальник управления оперативной подготовки Генерального штаба Вооруженных сил Российской Федерации генерал-лейтенант Фанил Сарваров.
Russia's investigative committee has opened a criminal case on murder over the car bombing on Yasenovaya Street in Moscow that killed Lieutenant General, head of operational training at the General Staff of the Russian Armed Forces, Fanil Sarvarov. The inspection of the scene is ongoing.
Продолжается осмотр. Следствием будут
Investigators will order the necessary examinations, including forensic and explosive analysis.
допрашиваются
Eyewitnesses are being questioned, and security camera footage is being reviewed.
изучаются Следствием отрабатываются различные убийства.
Various versions of the killing are being examined, one of which involves the possible role of Ukrainian intelligence services in organizing the crime.
Одной из
ரஷ்யாவுடன் போர் புரிய துணிச்சல் இல்லாமல் பயங்கரவாத தாக்குதலைப் போல குண்டு வெடிப்புகளை உக்ரைன் உளவுத்துறை செய்து வருவதாக ரஷ்ய ராணுவ அதிகாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் உக்ரைன் அரசு தரப்பில் இதுகுறித்து எந்த கருத்தையும் வெளியிடவில்லை. ஃபெனில் சர்வரோவ் 1990களில் இருந்தே பல போர்களில் முக்கிய பங்கு வகித்தவர். படிப்படியாக பதவி உயர்வு பெற்று தளபதி அந்தஸ்திற்கு உயர்ந்தவர். ரஷ்ய ராணுவம் எப்படி செயல்பட வேண்டும், வீரர்களுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள் அளிக்கப்பட வேண்டும் என்பதை முடிவு செய்யும் முக்கிய பொறுப்பை வகித்து வந்தார். அது மட்டுமல்லாமல் ஃபெனில் சர்வரோவ் நேரடியாக சண்டை களத்திற்கு சென்று வீரர்களுக்கு உத்வேகம் அளித்து வந்தார். அப்படிப்பட்ட சிறந்த போர்ப்படை தளபதியை உக்ரைன் உளவுத்துறை திட்டம் போட்டுக் கொன்றது இரு நாடுகளிடையே போர் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது.
வழக்கமான போர் முறைகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு குண்டு வைத்து ராணுவ அதிகாரிகளை உக்ரைன் கொல்வது இது முதல் முறையல்ல. ஏற்கனவே 2 முக்கிய ராணுவ அதிகாரிகளை இதே பாணியில் உக்ரைன் கொன்றுள்ளது. 2024 டிசம்பர் 17 அன்று ராணுவத்தின் அணு ஆயுத படைப்பிரிவின் தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரிலோவை உக்ரைன் கொன்றது. கிரிலோவுக்கு உதவியாளராக இருந்த ராணுவ அதிகாரியும் அந்த தாக்குதலில் இறந்தார். ஃபெனல் சர்வரோவை போலவே கிரிலோவையும் அவரது அடுக்குமாடி கட்டடத்திற்கு வெளியேதான் உக்ரைன் கொன்றது. மின்சார ஸ்கூட்டரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்து கிரிலோவ் இறந்தார். இந்த தாக்குதலை நாங்கள்தான் செய்தோம் என அப்போது உக்ரைனின் ராணுவம் பொறுப்பேற்றுக் கொண்டது போரை மேலும் தீவிரமாக்கியது. கிரிலோவ் கொல்லப்பட்டதால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கடுப்பானார். ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைப்புகளின் பெரிய தவறால் இந்த சம்பவம் நடந்தது என புட்டின் கூறினார். இந்த சம்பவத்திலிருந்து ரஷ்ய பாதுகாப்பு படைகள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்காத அளவிற்கு ரஷ்ய படைகள் தங்கள் செயல்திறனை மேம்படுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். ஆனால் அடுத்த 4வது மாதத்தில் இன்னொரு தாக்குதலை நடத்தி இன்னொரு ராணுவ அதிகாரியை உக்ரைன் தீர்த்து கட்டியது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் ரஷ்ய படைகளின் துணை தளபதியான லெப்டினன்ட் ஜெனரல் யாரோஸ்லோவ் மோஸ்காலிக்கை Moscow புறநகரில் அமைந்துள்ள அவரது அடுக்குமாடி கட்டிடத்திற்கு அருகே உக்ரைன் கொன்றது. காருக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த குண்டு வெடித்துதான் அவரும் கொல்லப்பட்டார். அவரும் அலுவலகம் செல்ல தயாரான போதுதான் பலியானார். கிரிலோவ், யாரோஸ்லாவ் ஆகியோர் கொல்லப்பட்ட சம்பவங்களில் குண்டு வைத்ததாக தலா ஒருவரை ரஷ்ய புலனாய்வு அமைப்புகள் உடனடியாக கைது செய்தன. ஆனால் ஃபெனில் சர்வரோவ் கொல்லப்பட்டது தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. இதுபோல ரஷ்யாவில் பல குண்டுவெடிப்புகளை உக்ரைன் ராணுவமும் உளவுத்துறையும் திட்டம் போட்டு செய்து வருகின்றன. அவை எல்லாவற்றிற்கும் சேர்த்து உக்ரைனுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என ரஷ்ய ராணுவ அதிகாரிகள் கூறினர்.